வாங்க பேசலாம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஹாய், வாங்க ரோஹித், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பாடு? லைக் போடுங்க. வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? மகிழ்ச்சி, லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. என் அன்பான உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. ஸோ ஆல்ரெடி நல்ல ஒர்க்கு, அதனால் கொஞ்சம் லைட்டாக அமைச்சிட்டு தான் நான் லைவை போட்டுக்கிட்டு இருக்கேன். என் அன்பு உறவுகளே, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் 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 தம்பி. என்ன சாப்பாடு வீட்டில்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டுருக்கு? நீ எங்கு சுகமா, நான் அங்கு சுகமா, நலம் நலம் அறியாமல்.
அனைவருக்கும் எனது இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. நீ நல்லா இருக்கியா? சேட்டைங்கெல்லாம் அங்கே போய் படுத்துட்டானோ படுத்துட்டானோ சேட்டைங்க. நல்லா இருக்கும். Okay okay okay. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. Super super super. அருமை அருமை. Super super. பத்து சாப்பிடும். அருமை அருமை. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Okay okay. Good night good night. சும்மா செத்த நேரம் லைவ் போடலான்னு போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நன்றி நன்றி நன்றி. வீட்டில் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? ம். Okay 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 okay. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Okay bye. Okay, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு சரபோஜ். நாளை சந்திப்போம். நான் படுக்க போகிறேன். Okay bye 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 bye.